மீனாட்சி உனக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா புதுசா என்ன சொல்ல போறீங்க நம்ம ஊர்ல நிலம் வச்சிருக்க எல்லா விவசாயிகளுக்கும் விவசாயி விவசாயி அடையாள எண் என்னது மாதிரி ஆமாமா இப்ப நம்ம எல்லாருக்கும் ஆதார் எண் வச்சிருக்கோம் அதே மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பு எண் ஒண்ணு போறாங்க அதுக்கு பேரு தான் விவசாயி அடையால எண் இத வச்சு நம்ம என்ன பண்றது அப்படி கேளு இந்த விவசாயி அடையாள எண் உங்களுக்கு தான் இனிமே பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் பயிர் காப்பீடு செய்யும் வசதி போன்ற அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்களும் எளிதா கிடைக்க போகுது அப்படியா இந்த எண் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் விவசாயிகளாகிய நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நம்ம ஊர்லேயே ஒரு சிறப்பு முகாம் நடக்கப் போகுது அந்த முகாம்ல நம்மளோட ஆதார் அட்டை நிலப்பட்டா சிட்டா ஆதார் எண்ணுடன் இணைத்துள்ள கைபேசி இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு போனோம்னா அவங்களே நமக்கு விவசாயி அடையாள என்ன பதிவு செஞ்சு கொடுத்துருவாங்கம்மா அது மட்டும் இல்லாம பொது சேவை மையங்களிலும் இந்த வேலையை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல இந்த வேலையை போய்